எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள்லாம் செய்துட்டு இருந்த ஒரு ஸ்நாக்ஸ். இதுக்கு ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்ய முடியும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் தான். வேர்க்கடலை எள்ளும் சேர்த்த உருண்டை. இதை நம்ம இன்னைக்கு இடித்து செய்ய போகிறோம். இப்போ சம்மர் ஹாலிடேஸ் வர்ற சமயத்தில் இதை கொடுத்து பழக்குங்க. குழந்தைங்களுக்கு நல்லது, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கழுவி காய போட்டு சுத்தப்படுத்தின எள்ளு அதை ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். இது இந்த மாதிரி ரொம்ப பரந்த கடாய் இல்லாமல் இந்த மாதிரி பாத்திரத்தில் சின்னதில் வச்சு செய்யும்போது நிறைய வெடித்து வெளியே செதறாது. எள்ளு வறுக்கும்போது வெளியெல்லாம் செதறும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி செதறாமல் இருக்கிறதுக்கு இது இந்த மாதிரி சின்ன சட்டி ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதோட அப்படியே நல்லா வெடித்து செதறும்போது இது ஒரு மூடியை வச்சு மூடி நம்ம இடதுகையில் லேசாக மூடிக்கிட்டு வலதுகையினால் வறுக்கலாம். இது சட்டி கொஞ்சம் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல பாதியை போட்டிருக்கேன். பாருங்கள், தட்டை தட்டையாக இருக்குது எள்ளு. இப்போ இந்த மாதிரி வறுபட்டு வரும்பொழுது வெடிக்க ஆரம்பிக்கும், நல்லா வாசனையும் வரும். அந்த நேரத்தில் நல்லா குண்டு குண்டாக ஆயிரும். வெடித்து வரும்போது நம்ம இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு ஆற வைக்கிறோம். தட்டுலேயும் ஆற வைக்கலாம். மீதி இருந்த எள்ளை அதே கடாயில் சேர்த்துட்டோம். ஏற்கனவே நல்லா சூடாக இருந்ததுனால முன்னாடி போட்டது வெடிக்க ஆரம்பித்த நேரத்துக்கு முன்னாலே இது வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கறியை விட்டுறக்கூடாது. கருகாமல் நல்லா ஒன்று போல் வறுத்து விடணும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் ஒன்று போல் வறுபட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். இதையும் நம்ம முதல்ல வறுத்து வச்சுருந்ததோடய சேர்த்து ஆற வச்சுருக்கிறோம். ஒரு தட்டுலேயோ தாம்பாளத்துலேயோ கூட ஆற வைக்கலாம். நான் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இது வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் கொஞ்சம் நயத்து போயிருந்ததுனாலும் அதை சரி பண்ணுறதுக்காகவும் தோலை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காகவும் நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறோம். இது தொட்டு பார்த்தா சூடு வரணும். கொஞ்சம் நல்லா சூடு வந்தாலே போதும். ஒரு சமயத்தில் கொஞ்சம் நல்லா வறுபடாமலும் இருக்கும் கடையில். அதை தவிர்க்கிறதுக்காகவும் நம்ம ஒரு தடவை வறுத்துக்கிறோம். இந்த மாதிரி வெடிப்பு விட ஆரம்பிக்கும் தோலெல்லாம். அந்த நேரத்தில் நல்லா சூடும் வந்துருச்சுன்னா தோல் கலண்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த கரண்டி பாருங்கள், அந்த மாதிரி கரண்டியில் போட்டு ஆற வச்சிங்கன்னா கீழே வேர்க்காமல் இருக்கும், நயத்து போகாது. இதை லேஸ் அப்படி நல்லா பிசுக்கி விட்டுட்டு மொச்சக்கொட்டையை பிசுக்குவோம்ல, அது மாதிரி லேசாக அழுத்தி தேய்ச்சிட்டு, இல்லைன்னா சொலகுல போட்டு கூட தேய்ச்சிடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் இப்படி சலிச்சிங்கன்னா தோல் பூரா கீழே விழுந்துடும், கடலை பூரா மேலே நிற்கும். அந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ மிக்சியில் வேர்க்கடலையை போட்டு ஒரு 70%, அதாவது முக்கால் பதம் அளவுக்கு ஓட்டி வச்சுக்கலாம். விட்டு விட்டு இயக்கி வச்சுருக்கோம். இதை ஒரு தட்டில் மாற்றிக்கிறலாம். கொஞ்சம் ரொம்ப குருணையாக இருந்ததுன்னு சொன்னால் அதோடு சேர்த்து எள்ளையும் சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணலாம். இப்போ எவ்வளவு வேர்க்கடலை எடுத்தோமோ அதே அளவுக்கு எள்ளு எடுத்துக்கிறோம். ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டோம். எள்ளும் கொஞ்சம் நர நரன்னு இருக்குது, வேர்க்கடலையும் கொஞ்சம் நர நரப்புன்னு தான் இருக்குது. ரொம்ப பேஸ்ட்டாக இருந்தால் எண்ணெய் வந்துடும். ஏன்னா எள்ளுலேயும் எண்ணெய் இருக்கும், வேர்க்கடலையும் எண்ணெய் இருக்கும். அதே மாதிரி விட்டு விட்டு தான் இயக்கணும். ஒன்று போல் ஓட விட்டிங்கன்னா எண்ணெய் வந்து மொத்தையாக உருண்டுரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு எடுத்தோமோ, இப்போ ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு கப்பு எள்ளு சேர்த்துருந்தோன்னா ரெண்டும் சேர்ந்த அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக வேணும்னா ஒரு கால் கப் அளவுக்கு குறைச்சிக்கலாம். இனிப்பு நம்ம இஷ்டம்தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளவு மொத்தமாக எடுத்தோமோ அதை அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறையா வேணாலும் எடுத்துக்கலாம். இதையும் மிக்சியில் ஒரு அடை அடிச்சிட்டிங்கன்னா நல்லா பூ துருவல் ஆயிரும். அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். இல்லை மூணையுமே ஒரு அடி அடித்து மிக்சியில், பெரிய மிக்சியில் எடுத்துட்டிங்கன்னா ஒன்று போல் நல்லா கலந்துரும். தேவைப்படுறவங்க எள்ளு சேர்த்துக்கோங்க, சாரி ஏலப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஏலப்பொடி சேர்க்கலை, எள்ளோட வாசனையே போதும்னு விட்டுட்டேன். அதே மாதிரி ஒரு சிலர் இதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்ப்பாங்க. நான் இதில் இருக்கிற எண்ணெயே நம்ம கை சூட்டுக்கு பிடிக்கும் போதே நல்லா பிடிக்க வரும். அதனால் நான் நெய்யும் சேர்க்கலை. தேவைன்னாக்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துட்டு சின்ன சின்ன கட்டி இருக்கிறது எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல எள்ளோ வேர்க்கடலையோ அந்த மாதிரி கட்டியாக இருக்கும், அது ஒரே இடத்துல வந்துடும். அதனால் நல்லா இது பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன உருண்டையாக உருட்டுனீங்கன்னா கடிக்காமல் அப்படியே போட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கும் இறுக்கமாக பிடிக்கணும். இறுக்கமாக பிடிக்கிறது எதுக்குன்னா கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்காக நல்லா இறுக்கமாகவும் பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இதே மாதிரி எல்லா நமக்கு பொடி தூள் செய்து வச்சுருக்கோம் இல்லையா, எள்ளு வேர்க்கடலை வெள்ளத்தூள், அது எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டை உருட்டி வச்சுக்கிட்டோன்னா நல்ல ஆரோக்கியமான வீட்டிலே செஞ்ச ஹைஜீனிக்கான ஒரு ஸ்நாக்ஸு வீட்டிலே செய்துட்டோம். இந்த லீவுக்கு குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து பழக்குங்க. ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நீங்கள் வச்சு அனுப்பலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.